என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இடத்தில் சாப்பிடும் போது அருகில் இருப்பவர்களுக்கும் கொடுத்துவிட்டு சாப்பிடுங்கள், அல்லது தனியாக உங்கள் அறையில் போய் உட்கார்ந்து சாப்பிடுங்கள். பிறர் பார்க்க நாம் சாப்பிடுவது சரியல்ல. காரில் ஏறும் முன்பு உங்கள் டிரைவர் சாப்பிட்டாரா கேளுங்கள். இப்படி நல்ல விஷயங்களை சொல்லி எனக்குள் சில புத்திமதிகள் எனக்கு சொன்னவர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான். அவரிடம் கற்றுக்கொண்ட அவர் சொன்ன சில இந்த பண்புகளை நான் இன்று வரை கடைபிடிக்கிறேன் என்று ஏவிஎம் சரவணன் சொல்லியிருக்கின்றார். சரி, புரட்சி தலைவர் அவருக்கு சொன்ன அந்த அட்வைஸ் என்ன, வாருங்கள் பார்ப்போம். எப்போதுமே MGR நடிகர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டார். பெரிய நடிகர், சின்ன நடிகர், அதே போல பெரிய டெக்னீஷியன், சின்ன டெக்னீஷியன் என்று யாரையும் பிரித்து பார்க்க மாட்டார். எல்லோரையும் சமமாக தான், நண்பர்களாகத்தான் மதிப்பார். அவர் சென்னையில் ஸ்டூடியோவில் செட்டில் படப்பிடிப்பில் இருந்தால் தனியாக அவருடைய மேக்கப் அறையில் சாப்பிடுவார். வெளியூர் படப்பிடிப்பில் இருந்தால் சாப்பாட்டு நேரத்தில் எல்லோருடனும் அமர்ந்து அவர்கள் மத்தியில் அமர்ந்து எல்லோருக்கும் என்ன பரிமாறப்படுகிறதோ அதையேதான் அவரும் சாப்பிடுவார். அதே போல அவருக்கு என்ன பரிமாறப்படுகிறதோ அதையே தான் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று சொல்லுவார். அவர் வேகமாக சாப்பிடும் பழக்கம் கொண்டவர். சாப்பிட்டு முடித்ததும் மற்றவர்களுக்கு பரிமாறுவார், மற்றவர்களுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பார். இப்படி முடிந்தவரை எல்லோருக்கும் உதவுவதில் அவர் முன்னிலையில் இருப்பார். ஒரு சமயம் செட்டில் இருக்கும் போது பகல் பதினோரு மணி அளவில் சூடான சமோசா வடைக்கு ஏற்பாடு செய்திருந்தேன். செட்டில் இருந்த அனைவருக்கும் கொடுத்த பின்பு MGR அவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். எல்லோருக்கும் வடை தந்துவிட்டோம், அதான் உங்களுக்கு கொடுக்க வந்தேன் என்றேன். அப்போது என்னுடைய சின்ன தவறை அவர் சுட்டி காட்டும் விதமாக மேலே விரலை காட்டி, அங்கே இருக்கும் லைட்மேனுக்கு தரவில்லையே, செட்டில் யாரையும் விட்டுவிடக்கூடாது, எல்லோருக்கும் தர வேண்டும், எல்லோருக்கும் தந்துவிட்டு நாமும் சாப்பிட வேண்டும், அல்லது தனி அறையில் நாம் உட்கார்ந்து சாப்பிடுங்கள், அது பற்றி எந்த கவலையும் இல்லை, யாரும் பிரச்சனை வராது. பொதுவெளியில் இருக்கும் போது நம் அருகில் இருப்பவர்களுக்கும் கொடுத்துவிட்டு சாப்பிட வேண்டும், நீங்கள் இவருக்கு கொடுக்க மறந்து விட்டீர்கள் என்று சொல்லி அவரே வடை வாங்கி அந்த லைட்மேனுக்கும் கொடுத்தார். மிக கவனமாக இருக்க வேண்டும், யாரையும் விட்டுவிடாமல் தர வேண்டும் என்று அவர் சுட்டி காட்டியதை என் மனதில் பதிவு செய்து கொண்டேன். அவர் சொன்னதை ஒரு அட்வைஸாக நான் எடுத்துக்கொண்டேன். பிறகு யாருக்கெல்லாம் வடை போய் சென்று சேரவில்லையோ அவர்கள் யார் யார் என்று பார்த்து அவருடைய கண் முன்னாலேயே எல்லோருக்கும் வடை பரிமாறப்பட்டது. யாருக்கும் இல்லை, எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்த பிறகு அவர் வடை வாங்கி, அந்த மசால் வடை வாங்கி சாப்பிட்டார் மக்கள் திலகம் எம் ஜி ஆர். அதே போல அவரிடம் இருந்து இன்னொரு விஷயத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். அதையும் இங்கு சொல்லிவிடுகின்றேன். இன்றும் அந்த பண்பை, அவரிடம் கற்ற அந்த பண்பை நான் கடைபிடித்து வருகிறேன். அதாவது இன்று நான் வெளியே கிளம்புவதற்கு முன்பு கார் டிரைவரிடம் சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்டுவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு, அவர் சாப்பிட்டு விட்டார் என்று தெரிந்த பிறகே கார் எடுக்கச் சொல்லுவேன். அவரும் சாப்பிட்டு வந்து மன நிறைவோடு என்னோடு காரில் பயணிப்பார். அவர் பட்டினியாக இருந்து நான் மட்டும் சாப்பிட்டு காரில் பயணிப்பது சரியில்லை என்று மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் கற்ற இந்த பண்பை நானும் இன்று வரை பின்பற்றி வருகிறேன். நான் இன்று வரையும் என்னுடைய டிரைவரிடம் காரில் ஏறும் முன்பு சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்டுவிட்டு தான் செய்கிறேன். எனவே மக்கள் திலகம் எம்ஜிஆரிடமிருந்து இப்படி கற்றுக்கொள்ள எத்தனையோ நல்ல விஷயங்கள் உண்டு. அவர் கற்றுக் கொடுத்ததை இன்று வரை நான் கடைபிடித்து வருகிறேன் என்று ஏ வி எம் சரவணன் சொன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.